ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
இது Chemistry game. இந்த கேமோட இன்னைக்கு மூணாவது நாள்ல இருக்கோம் வெற்றிகரமா. ஃபர்ஸ்ட் நாள் யாருமே வின் பண்ணல. ரெண்டாவது நாள் லைவ்ல போட்டோம். பிரியாவுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைச்சிருச்சு. ஸோ பிரியாவுக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா, வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு மூணாவது நாள். இந்த மூணாவது நாள் என்ன விளையாட்டோட தலைப்பு என்ன? கெமிஸ்ட்ரி. இந்த கெமிஸ்ட்ரியில என்னது?
கமெண்ட போடு, காசா இல்ல.
கமெண்ட்டை போட்டுட்டு காசை gpayல வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இதுல ஒண்ணுமே இல்ல. வந்தா நூறு ரூபாய், போனா ஒரு லைக்கு ஒரு கமெண்ட், அவ்வளவுதானே.
அது எங்களுக்காக மட்டும்தான். என்ன அது மட்டும், அது ரெண்டு ரெண்டு தானே எங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, அதனால ஸ்ரீ இன்னைக்கு என்ன தலைப்புல நீ Game கொண்டு வந்திருக்க?
ம், இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்.
ஸ்போர்ட்ஸ்ல.
ம்,
வாவ், விளையாட்டுல கொண்டு வந்திருக்காரு. சரி, என்ன எப்படி என்னென்ன பண்ண போற?
இன்னைக்கு அது நான் சொல்ல மாட்டேன், என்னத்தை காட்டிடுறேன்.
ம், கமெண்ட் போடு காசு எடு. வாவ், பாருங்க, பத்து வகையான கேமுங்க. எல்லாம் தமிழ், தூய தமிழ்ல இருக்கு. பத்து வகையான விளையாட்டுகள் தாங்க. என்னென்ன அப்படின்றத நான் அப்படியே படிக்கிறேன். ஒண்ணு கபடி, ரெண்டு ஓட்டப்பந்தயம், மூணு கரப்பந்து, நாலு கூடைப்பந்து, அஞ்சு உதைப்பந்து, ஆறு நீளம் பாய்தல், ஏழு உயரம் பாய்தல், எட்டு கோலூன்றி பாய்தல், ஒன்பது மேசை பந்து, பத்து பம்பரம். சோ இந்த பத்து Game இருக்குங்க. இந்த பத்து கேம்ல உங்களுக்கு என்ன Game பிடிச்சிருக்கோ அந்த கேமை வந்து நீங்க கமெண்ட்ல போடுங்க. நீங்க கமெண்ட்ல ஒரு நபர் ஒரு Game மட்டும்தான் போட முடியும். நீங்க
ரெண்டு போடக்கூடாது, அது இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு மூணு எல்லாத்தையும் போடுறாதீங்க.
எல்லாத்தையும் போடக்கூடாது. ஏதாவது ஒண்ணுதான், ஒரு நபருக்கு ஒரு கமெண்ட் தான். அதோட ஒரு ஐடியில இருந்து நீங்க எத்தனை ஐடியில இருந்து வேணாலும் நீங்க போடலாம். ஆனா வந்துட்டு ஒரு கமெண்ட் ஒரு நபருக்கு, அவ்வளவுதான். இப்போ ஒரே இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே இப்ப பத்து இருக்கா, இது பத்தையும் வந்துட்டு இந்த அட்டை பாக்ஸ்ல வந்து போட்டு குலுக்குவாரு. இப்ப உங்களுக்கு காட்டுவார் அவர் எழுதி வச்சிருக்கத. இந்த அட்டை பாக்ஸ்ல உங்க கண்ணுக்கு முன்னாடியே போட்டு குலுக்கி அதுல இருந்து ஒரு ஷீட் எடுப்பாரு. அந்த ஷீட்ல உள்ள அந்த விளையாட்டும் நீங்க கமெண்ட் பண்ணிருக்க விளையாட்டும் சேமா இருந்ததுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? ஆனா அதே வேளையில ஒரே கமெண்ட பத்து பேர் டைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதுல போட்டு குலுக்கி ஒரு சீட் எடுக்கிறோம் இல்லையா, அதுல பத்து பேர் ஒரே மாதிரி கமெண்ட். இப்ப உதவிப்பந்து அப்படின்னா உதவிப்பந்தை வந்து பத்து பேர் எழுதிருக்கீங்கன்னா இந்த பத்து பேருக்கும் நம்ம வந்து பத்து பத்து ரூபாயெல்லாம் பிரிச்சு கொடுக்க முடியாது.
அம்மா டவுட்டுமா, பத்து
பத்து பேருக்கும் பத்து கமெண்ட்டை வந்து பத்து ரூபாய் பத்து ரூபான்னு பிரிச்சு கொடுக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா மறுபடியும் அந்த பத்து பேரோட பெயரையும் எழுதி இந்த அட்டை பாக்ஸ்ல போட்டு மறுபடியும் குலுக்குவோம். குலுக்கி அதுல யாருக்கு லக்கு இருக்கோ, யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்களுடைய பேர் அந்த சீட்ல வரும். அவங்களுக்கு உடனே gpay number வாங்கி அப்ப
தோத்துறோம்னு சொல்லிட்டு கஷ்டமே படக்கூடாது. கமெண்ட போடு காசு தான். இதுல வந்து தோத்துறோம்னு சொல்லிட்டு மனசுலாம் ஒரே தேவையில்ல. டெய்லியும் அது இதுல ஒண்ணு கூட நீங்க மிஸ் பண்ண முடியுமா? டெய்லியும் போடுங்க.
டெய்லியுமே இந்த Game வந்து மூணு டு நாலுக்குள்ள உங்களுக்கு இந்த Game வந்து அப்லோட் ஆகும். நீங்க அதுல கமெண்ட் போட போறீங்க. உங்களுக்கு லக் இருந்தா ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்க போகுது, அவ்வளவுதாங்க. இதுல வேற ஒண்ணுமே இல்ல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு இந்த கேமோட குரோத் இருக்கோ அந்த அளவுக்கு பைசா அப்படின்றது ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து டூ ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்படி நமக்கு போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு நம்ம ஒரு நபருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுக்குறோம். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு நாளைக்கும் முப்பது நாள், இன்னைக்கு மூணாவது நாள்ல இருக்கும். சரிங்களா? நம்ம ரொம்ப நேரம் போட்டு பேசியே கொள்ள வேணாம், நம்ம நேரா கேம்குள்ள போயிடலாம். சரியா ஸ்ரீ? ஆஹ் மடி, நான் பேசிட்டு இருக்கும்போது நீ மடிச்சிருக்கலாமே.
ம் சின்ன பேசிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட.
நான் என்ன பேசிட்டு இருக்குது? சோ இது வந்து ஸ்ரீயோட ஸ்ரீயோட டக்கு மடி டைம் ஆகுது.
இது கபடி, இது வந்து கபடி.
ஸ்ரீயோட முயற்சிக்கு வந்து நம்ம பாராட்ட தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பிள்ளைய வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றேன், சிப்ஸ் வாங்கி சாப்பிட்றேன், லேஸ் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போய் டெய்லி சாப்பிடுவாங்க. ஆனா ஸ்ரீ வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் யூடியூப்ல பாதி பார்ட்டிசிபேட் பண்றேன், ஸோ எனக்கு நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னா எனக்கு தர வேண்டியதை சப்ஸ்கிரைபர் ஆகி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால இப்படி ஒரு Game வந்து நமக்கு புதுசா கிடைச்சிருக்கு. இது மாதிரி நிறைய பேர் பண்ணிருக்கலாம், எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு அந்த ஐடியா கிடையாது. இப்ப நம்ம சேனல்ல நம்ம பண்றோம் அப்படின்னா என்ன காரணம், எங்களுடைய பைசாவுக்கு நீங்க ஒரு ரெண்டு நாய்க்கு நல்ல வயிறார உணவு கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அடிப்படையில தான் நாங்க இந்த ஒரு கேமையே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஒரு சேனல்லையும் உங்கள்கிட்ட இருந்து பைசா எடுப்பாங்க. நீங்க வந்துட்டு நிறைய சேனல் பார்த்திருப்பீங்க, உங்ககிட்ட இருந்து பைசா எப்படி அடிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. பட் நாங்க எங்கள்கிட்ட இருந்து பைசாவை உங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு தேடி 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 கண்டுபிடிச்ச Game தான் இந்த கேமு. ஸோ இந்த கேமை வந்துட்டு நீங்க தயவு செய்து என்கரேஜ் பண்ணுங்க. அதுவும் ஸ்ரீயை தான் நீங்க என்கரேஜ் பண்ணணும். என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் ஸ்ரீக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஸ்ரீ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பத்தாதுமா, ரெண்டு பேருக்காவது நம்ம ஹண்ட்ரட் ஹண்ட்ரடா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லப்பா, நமக்கு வந்துட்டு நாலு பங்கா நம்ம யூடியூப யூடியூப் வருமானத்தை நாலு பங்கா பிரிக்கிறோம். உங்க அன்னைக்கு சொன்ன மாதிரிதான் ஃபர்ஸ்ட் உள்ள பங்கு வந்து திங்குறதுக்கு, தூங்குறதுக்கு, தங்குறதுக்கெல்லாம் இடம் கொடுத்து வச்சிருக்காங்க எங்க வீட்டுக்காரங்க, அதனால அவங்களுக்கு போயிடும். ரெண்டாவது வந்து சேவிங்ஸ், அது வந்து ஒரு எமர்ஜென்சி சேவிங்ஸுக்காக அது வச்சிருக்கோம். மூணாவது உள்ளது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய puppies, நாய்க்குட்டிங்க, வாயிலா ஜீவன்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களால முடிஞ்சது நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதை யாருக்கும் டொனேஷன்லாம் நாங்க கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த நாலாவது பங்கு தான் டொனேஷன் இல்லாம ஒரு கிஃப்டா நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்ததுல ஏமா மதிப்பா எவ்வளவு நேரம் தான் பேசிட்டு இருக்குது, அவங்களுக்கும் போர் அடிக்கும்.
அது வலிக்குதுமா? பேசு பேசு டக்கு டக்குன்னு கை வலிக்குது.
ஸோ அதனால வந்து இந்த ஒரு முயற்சி இந்த ஒரு முயற்சிக்கு நீங்க தான் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணணும். பாத்துக்கங்க. இந்த மாதிரி வந்து நான் ஓகே, இப்ப நீங்க இந்த அட்டை பாக்ஸ் பாருங்க, அட்டை பாக்ஸுக்குள்ள எதுவுமே இல்லை.
அம்மா நீ கரெக்டா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா முடிச்சிட்டேன். பத்தி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம்
ஸ்ரீ மடி மடிச்சு வச்சிருக்கிறதா இது பண்றாரு.
என் கையில தான் எல்லாம் இருக்கு.
இப்ப இது ஒரு டவுட் வரும், இங்க எங்கேயாவது கோல்மால் நடக்குதா அப்படின்னு. ஸோ அதனாலதான் நம்ம ஒரு வீடியோவும் எடுத்துருவோம்.
பின்னாடி இருந்து அப்படியே அவங்க அப்படியே லைவா அவங்க அம்மா பின்னாடி எடுத்துருவாங்க.
ஒரே ஒரு விஷயங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் எத்தனை பேருக்கு வேணாலும் உதவி பண்ணுங்க, ஆனா நீங்க போய் யார்ட்டையாவது உதவின்னு கேட்டு பாருங்க, அப்பதான் ஒரு ஒருத்தரோட உண்மையான முகம் வந்து நமக்கு தெரியுது. ஸோ ஒண்ணுமே இல்லைங்க, அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் வந்து காலையில வீடியோ போடுறேன். நீங்க த- தவறாம நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணாதான் இந்த கேம் வந்து இன்னும் நல்லா குரோத் ஆகும், நல்லா நிறைய நபர்கள் உள்ள வருவாங்க. ஸோ நான் அந்த காலையில பேசக்கூடிய இடத்துல நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்துகிட்டே வரேன். தயவு செய்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இந்த கேமுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
நீ நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேம்மா.
ஆஹ் பிடிச்சிக்க, அவங்களுக்கு தெரியுற மாதிரியே வை. இப்போ நான் வீடியோவும் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா இதுல வந்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் நம்ம பதிவு பண்ண போறோம். ஸோ போடு, போட்டாரு, பத்து சீட்டும் போட்டாரு.
போறேன்.
பத்து சீட்டும் போட்டு ஏன்னா அவங்களுக்கு தெரியணும்ல, பத்து இருக்கான்னு பாத்துக்கங்க. ஓகே, இங்க காட்டு. ஓகே, இது அப்படியே ஆ இந்த கேமரா முன்னாடி தான் நீங்க இது பண்ணி கீழே வை.
கேமரா முன்னாடி அந்த கேமரா முன்னாடி காக்கவா?
ம்
ஓகே, ஒரு பேர் போடுறோம்.
ம் எப்படி கொடுக்கனாலும் வர்ற சீட்டு தான் வரப்போகுது. ஸோ கமெண்ட் போட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பத்து கமெண்ட்டுக்கு வந்து எப்பயுமே வேல்யூ உண்டு. நேற்று வந்து பிரியா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம்,
சரி எடுங்க. ஆ, அங்க பிரிச்சு காட்டிடாத, அவங்களுக்கு அங்க காமிச்சிடாத, அங்க காமிச்சிடாத.
ஆமா,
ம் எதுவும் வாய் விட்டு உளறிடாத, பேசாம இரு, பேசாம இரு, உளறிடாத, சத்தம் போடாம இருந்தா கூட ஓகேங்க. ஒரு சீட்டு எடுத்தாச்சு. யாருக்கு இந்த லக்கு போய் சேரும் அப்படின்னு தெரியல. ஆஹ் முடிஞ்சதுன்னா கண்டு கண்டுபிடிச்சிருங்க. ஓகேங்களா? இந்த சீட்டு தான் அது. பார்க்கலாம் யாருக்கு லக்கு இருக்குன்னு.
கேமரா காடித.
இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போய் செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில கரெக்டா எட்டு மணிக்கு எந்த ஷீட் வந்து தம்பி எடுத்திருக்காரு, எந்த விளையாட்டு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ தம்பியோட மைண்ட் செட்டும் உங்களோட மைண்ட் செட்டும் ஒன்னா இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நாளைக்கு காலைல மீட் பண்ணலாமா? ஓகே, பாய்.
பாய், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.